வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்டார்லிங்க் நிறுவனம் இந்தியாவுக்கு வந்திருக்கிறது. ஏன் வந்திருக்கிறது, வந்ததன் மூலமாக என்ன செய்ய போகிறார்கள், அதன் பின்னணியில் நடக்கக்கூடிய செய்திகள்லாம் என்ன, அதன் ப- பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்றாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வி- வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸ்டார்லிங்க் இந்த நிறுவனம் யாருடையது அப்படின்னு பார்த்தா ஈலான் மஸ்கோட நிறுவனம். என்ன பிரச்சனைன்னா, நாம வந்து எப்போதுமே இந்த அலைக்கற்றைகளை ஏலத்தில் தான் விடணுன்றது ஒரு சட்டம், இந்தியாவோட சட்டம். டூ ஜியில் அப்படி தான் வந்து கதை விட்டாங்க. கதை விட்டு ஊழல் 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 ஊழல்னாங்க. இப்போ என்ன பண்ணி வச்சுருக்காங்க, ஏலமே விடலை, ஃபைவ் ஜியை அப்படியே தூக்கி ஈலான் மஸ்ட்டை கொடுத்துட்டாங்க சோலோவா. மொத்த இந்தியாவுக்கும் ஃபைவ் ஜியோட அந்த லைசன்ஸ் வந்து வேற யாருக்கும் கிடையாது. நேரடியாக ஈலான் மஸ்கோட ஸ்டார்லிங்க் கம்பெனிக்கு கொடுத்துட்டாங்க. இதை வந்து இதை விட ஒரு பெரிய அநியாயம் இருக்குதா? அந்த அரசாங்கத்தோட நிறுவனமாகிய பிஎஸ்என்எல் இப்போ தான் ஃபோர் ஜிக்கே வந்திருக்காங்க. இவ்வளோ நாள் ஆச்சு அவங்க ஃபோர் ஜி வர்றதுக்கே. ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கவே இல்லை. நம்ம டூ ஜியில் வந்து என்ன சொன்னாங்க, முதலில் வருபவருக்கு முதலில் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லி நஷ்டம் ஆக்கிட்டாங்க அப்படின்னு கதை விட்டாங்க. ஏன்னா இப்போ ஃபோர் ஜி என்ன பண்ணி வச்சிருக்காங்க, பிஎஸ்என்எல்க்கு இப்போ தான் கொடுத்துருக்குறாங்க. தனியார் நிறுவனங்கள் எவ்வளோ லாபம் பார்க்க முடியுமோ பார்த்துக்கிட்டோம், அதுக்கு அப்புறமா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ தான் கொடுத்துருக்குறாங்க. அப்படி கொடுத்தா கூட இப்போ கூட பார்த்தீங்கன்னா பிஎஸ் பிஎஸ்என்எலுக்கு ஃபோர் ஜி வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு கோடி பேர் வந்து புதுசாக பிஎஸ்என்எலுக்கு கன்வெர்ட் ஆகியிருக்காங்க. ஏன்னா பிஎஸ்என்எல்ல எப்பவுமே கவரேஜ் நல்லா இருக்குங்க. நம்ம நந்தனம்ல வந்து புக் ஃபேர் நடக்கும் பார்த்தீங்களா, அங்கே உள்ள ஒரு பெரிய ச பிரச்சனையே என்னென்னா, இந்த ஜிபே இதெல்லாம் சரியாக ஒர்க் ஆகாது சில கார்னர்களில். எதனால அப்படின்னு பார்த்தோம்னா உள்ள நெட்ஒர்க்கே இருக்காது, ஃபோனில் ஃபோன் நெட்ஒர்க்கே இருக்காது. இப்போ அந்த ஆடிட்டோரியம் அந்த ஸ்டே அந்த புக் ஃபேர் நடக்கிற அந்த ஹா ஹாலை விட்டுட்டு வெளியே வந்து நின்று பேசணும்னா தான் கேட்கவே செய்யும், இல்லைன்னா சிக்னல் எடுக்காது. அந்த அளவுக்கு புவராக இருக்கும். ஆனால் உள்ளே வர க்ளீனாக எடுக்கக்கூடிய சிக்னல் வந்து பிஎஸ்என்எல் மட்டும்தான் எடுக்கும். அப்படிப்பட்ட நெட்ஒர்க்குக்கு வந்து ஃபோர் ஜியே இப்போ தான் கொடுத்துருக்குறாங்க. ஃபைவ் ஜியே பற்றி கனவு கூட காண வேணாம், ஏன்னா தூக்கி ஈலான் மஸ்கை கொடுத்தாச்சு. இப்போ ஈலான் மஸ்க்கு கிட்ட ஏர்டெல்லும் ஜியோவும் சப்கான்ட்ராக்ட் மாதிரி எடுக்கிறாங்க, புரியுதுங்களா? அவர் ஸ்டார்லிங்க் வந்து எடுத்துப்பாரு, அவர்கிட்ட இருந்து இவங்க வாங்கி இவங்க பப்ளிக் கொடுத்து அந்த பணத்துல இருந்து ஈலான் மஸ்க்கு காசு கொடுப்பாங்க. அப்போ ஈலான் மஸ்க் என்ன செய்வார்? ஒன்றுமே செய்ய மாட்டார். அவர் பேர்ல பேப்பர் இருக்கும். அதுதான் பாருங்க எவ்வளோ பெரிய பித்தலாட்டம் பாருங்க. ஸ்டார்லிங்க் கம்பெனி வந்து ஸ்டார்லிங்க் கம்பெனிக்கு இங்கே எந்த டவரும் கிடையாது, எந்த வித இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அந்த கம்பெனிக்கு ஒரு லெட்டர் பேடும் ஒரு ஆஃபீஸ் ரூம் தான் இருக்குது. இந்த ஆஃபீஸ் ரூமில் அவங்க உட்காந்துக்கிட்டு அவங்க கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க. அதை வாங்கி ஜியோவும் ஏர்டெல்லும் போய் கஸ்டமரை பிடிச்சி கஸ்டமர்கிட்ட சார்ஜ் பண்ணி அந்த சார்ஜில் அவங்க ப பார்ட் ஒன்று எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்கிற பார்ட்டை கொண்டு போய் ஸ்டார்லிங்கில் கொடுத்துருவாங்க. ஸ்டார்லிங்க் என்ன செய்யும்? லிட்ரலாக எதுவுமே செய்ய போகிறது இல்லை. இந்த பேப்பர் ஒர்க்கு ஒன்றை தவிர லிட்ரலாக ஸ்டார்லிங்க்கு எதுவுமே செய்ய போகிறது இல்லை. அந்த ஃபைவ் ஜியில் வந்து அந்த ஃபைவ் ஜி ஸ்பெக்ட்ரமில் வந்து எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்து ஒரு பில்லை போட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுப்பாங்க. அந்த பில் அமௌண்ட்டை ஜியோவோ ஏர்டெல்லும் ஸ்டார்லிங்க் கொடுத்துரும். ஸ்டார்லிங்க்கு எதுவும் பண்ண மாட்டாங்க, அவங்கள்ட்ட கஸ்டமரும் கிடையாது. அதுதான் விஷயம். ஒரு four G two G three ஜிலாம் நம்ம கொடுக்கும்போது எப்படி கொடுத்தாங்க? ஒரு ஏழு எட்டு கம்பெனி கொடுத்தாங்க. அதுவும் டூ ஜி கொடுத்தப்ப தான் நிறைய பேர் செல்ஃபோன் வாங்க வாங்கி பயன்படுத்த முடிஞ்சது. எதனாலனா ஓப்பன் காம்படிஷனாக இருந்ததுனால எல்லாரும் போட்டி போட்டார்கள். போட்டி போடும்போது டேரிஃப் ரொம்ப கம்மியாக வந்தது, எல்லாம் வந்தது. அப்போல்லாம் பார்த்தோம்னா நாம் ரீசார்ஜ்லாம் பண்ண வேண்டாம். டூ ஜி இருந்த டைம்லலாம் நீங்கள் உங்கள்கிட்ட பேலன்ஸே இல்லைனாலும் இன்கமிங் கால் வரும், அவுட் கோயிங் தான் பண்ண முடியாது. அவுட் கோயிங்க்கு மட்டும் எவ்வளோ வேணுமோ அந்த அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் போட்டுக்கிட்டா போதும். வேலிடிட்டி அப்படின்ற பேச்சே கிடையாது. இப்போ எப்படி கொண்டாந்துட்டாங்க, இருபத்தெட்டு வாரம் தான் ரீசார்ஜ், ஒரு மாதம் கூட கிடையாது, இருபத்தெட்டு வா நாள். இருபத்தெட்டு நாள்னா கரெக்டாக நாலு வாரத்துக்கு மட்டும்தான் ரீசார்ஜ். அது முடிஞ்ச உடனே உங்கள் கார்டோட வேலிடிட்டியே போயிடும், இன்கமிங் காலே வராது. அதுதான் இவனுங்க கெ கெடுத்து குட்டிச்சவராக்கின விஷயம். டூ ஜி இருந்த டைமில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலன்னா இன்கமிங் கால் வரும், அவுட் கோயிங் தான் போகாது. எப்படி எல்லாம் நம்மளை ஏமாற்றி வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க. இப்போவும் பாருங்க, ஏர்டெல் எல்லா இதுலேயுமே வந்து முன்னாடிலாம் டேட்டான்னு தனியாக கொடுப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு அஞ்சு ஜிபி பத்து ஜிபி அப்படின்னு நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அதை வாங்கி வச்சு நீங்கள் அதை எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதுவும் கிடையாது. அந்த வாங்கியிருக்கிற டேட்டாவும் ஒரு மாதத்துக்கு தான் செல்லும்.
அந்த இருபத்தெட்டு நாளில் அந்த டேட்டா வேலிடிட்டி போயிடும். முன்னாடி இருந்தது எப்படின்னா, உங்கள் ஃபோ ஃபோனோட வேலிடிட்டி எவ்வளோ நாள் இருக்கோ அது வேற, அந்த சிம் கார்டோட வேலிடிட்டி எவ்வளோ நாள் வேற இருக்கோ அது வேற, அந்த டேட்டாவை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ அப்படிலாம் கிடையாது, நீங்கள் ஒரே மாதத்தில் முடிஞ்சிடும் அப்படின்ட்டாங்க. இன்னும் ஃபைவ் ஜி வந்ததுக்கப்புறம் என்னெல்லாம் சார்ஜ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஃபைவ் ஜியில் பாருங்கள், ஏலமே கிடையாது, வேற காம்படிட்டரே கிடையாது. ஒரே ஒரு ஆளுக்கு தான் ஃபைவ் ஜியை கொடுத்துருக்குறாங்க. அன்னைக்கு டூ ஜி டூ ஜின்னு பேசின அந்த வாடகை வாயை வைத்து இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் பூரா இப்போ எங்கே போனாங்க? இதை பற்றி எவனுமே பேச மாட்டானே. மொத்தமாக தூக்கி ஸ்டார்லிங்கில் கொடுத்தாச்சு. ஃபைவ் ஜி வேணும்னா நீங்கள் ஸ்டார்லிங்கில் தான் வாங்கணும். முன்னாடி ஃபோர் ஜி வேணும்னா நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டை வாங்கணும். இப்போ வந்து ஃபைவ் ஜி வாங்கணும்னா நீங்கள் இந்தியன் கவர்மெண்ட்டை கூட வாங்க முடியாது, ஸ்டார்லிங்கில் தான் வாங்கணும். ஸ்டார்லிங்கில் வாங்குற கம்பெனி கொண்டாந்து பப்ளிக் கொடுப்பாங்க அப்படின்னு மாற்றிட்டாங்க. அப்போது கவர்மெண்ட்டே ஸ்டார்லிங்கில் கொடுத்துட்டாங்களா? இப்போ இது எல்லாத்துக்கும் என்ன பிரச்சனை? அதானி தான் பிரச்சனை. இப்போ இந்த ஃபைவ் ஜின்றது என்ன? அதானிக்கான கோர்ட் ஃபீஸ் இல்லை வக்கீல் சார்ஜ்னு வச்சுக்கலாமா நீங்கள்? அது அதானிக்கு அமெரிக்கா நீதிமன்றத்தில் அவரை குற்றவாளின்னு அறிவிச்சிட்டாங்க. லுக் அவுட் நோட்டீஸ் போட்டாச்சு, வாரண்ட் இஷ்யூ பண்ணியாச்சு. அவரால் அமெரிக்க மண்ணில் காலடியாக வைக்க முடியாது. இறங்கின உடனே தூக்கிடுவாங்க. அவர் எந்த ஏர்போர்ட்டுக்கு போய் இறங்கினாலும் அந்த ஏர்போர்ட்டில் உடனே தூக்கிடுவாங்க. ஏன்னா லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. எல்லா ஏர்போர்ட்லேயுமே, எல்லா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு எல்லா இடத்துலையும் வந்து அது அவர் இறங்கியிருக்காருன்னு தெரிய அங்கே தகவல் மேனிஃபெஸ்டோ வரும்ல. இப்போ இந்த ஃப்ளைட் வருது அப்படின்னா அந்த ஃப்ளைட்டுக்கு ஒரு மேனிஃபெஸ்டோ கொடுப்பாங்க. மேனிஃபெஸ்டோ லிஸ்ட் ஆஃப் பேசஞ்சர்ஸ் யார் அப்படின்னு. அந்த மேனிஃபெஸ்டில் அதானி பேரை பார்த்த உடனே தூக்கிடுவாங்க. உடனே அந்த ஏர்போர்ட் செக்யூரிட்டி எல்லாம் டக்கு டக்குன்னு அலர்ட் பண்ணுவாங்க. அவர் உள்ளே இறங்கி இமிகிரேஷனே வர வேண்டாம், இமிகிரேஷன் வரதுக்கு முன்னாடி தூக்கி உள்ளே கொண்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு கட்டத்தில் இருக்கும்போது தனது அமெரிக்க முதலாளியாகிய மோடியை சமா சாரி அமெரிக்க முதலாளி மோடி, அவரும் மோடி தான், கிட்டத்தட்ட ஒரு மோடி தான் வச்சுங்களேன். சாரிலாம் எதுக்கு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப்னா மோடினா ஒன்று தான்ற மாதிரி தானே இருக்காங்க. அவர் ட்ரம்ப் அதுக்கு மேலே இருக்கிறார். இருக்க இருக்கிறதுலையே யாரெல்லாம் வீக்கான த நாட்டு தலைவர்களாக இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு ப்ரெஸ் மீட்டில் வச்சு அசிங்கம் பண்ணி தான் அனுப்பி விடுறாரு. நான் தான் பெரிய கெத்து அப்படின்னு. ஆனாலும் இவங்களும் போய் அவர் காலில் விழுந்துட்டு இருக்கிறாங்க. யாருக்காக போறாங்க? அதானியை காப்பாத்துறதுக்காக போறாரு மோடி. அங்கே போய் பேசி, சரி நான் ஈலான் மஸ்கிட்ட இந்த கான்ட்ராக்டை கொடுத்துட்றேங்க ஃபைவ் ஜியை மொத்தம் இந்தியாவுக்கும். ஏன்னா சைனாவுக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் தானே நம்ம ஃபைவ் ஜி அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய பண்ணுறதுக்கு மக்கள் இருக்காங்க. மக்கள் நிறைய அமெரிக்காவில் கூட அவ்வளோ பேர் ஃபைவ் ஜி எல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அங்கே பாப்புலேஷனே கம்மி. அங்கே இருக்கிறது என்ன பாப்புலேஷன்? இருபத்தி ஏழு கோடியா இருபத்தெட்டு கோடி தான். நாம் இங்கே தான் நூற்றி நாற்பது கோடி இருக்குமே. அப்போ பயன்பாட்டாளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சந்தையை அப்படியே தூக்கி ஈலான் மஸ்கிட்ட கொடுத்துட்டாங்க. எதுக்கு? ஈலான் மஸ்கை காப்பாற்றுவதற்கு. ஈலான் மஸ்கோட டெஸ்லா காரோட ஷேர்ஸ் எல்லாம் கண்ணா பின்னான்னு விழுந்துருச்சு. சைனால ஏதோ அதுக்கு ரிலவெண்ட்டாக ஏதோ ஒரு ஹைப்ரிட் கார் ஒன்று ரெடி பண்ணிட்டாங்களாம். அந்த கார் ரெடி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே இங்கே ஸ்டாக் மார்க்கெட்டில் எல்லாம் அங்கே விழுந்துருச்சு. ஏற்கனவே ஏஐயோட ஷேர்ஸ் பூரா காலி. ஏன்னா சைனா கொடுத்த அந்த டீப் சீக்கு டீப் சீக்கு அதுவும் ஓப்பன் சோர்ஸில் கொடுத்தாச்சுன்னப்ப எந்த கம்பெனி வேணாலும் டீப் சீக்கை எடுத்து அவங்க இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தலாம். அப்போ அந்த மாதிரி வந்தாச்சு அப்படின்னோடனே இப்போ இதுக்கு முன்னாடி பல மில்லியன் டாலர்ஸ் செலவு பண்ணி பண்ணிட்டு இருந்த ஏஐ கம்பெனி பூரா விழுந்துருச்சு. இப்போ ஈலான் மஸ்க் ஒரு ஏஐ இன்ஸ்டா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. டெஸ்லா கார் வருது வருது வருதுன்னு அவர் இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அந்த கார் வந்த பாடு இல்லை. அதுக்குள்ளே அந்த கார் வர்றதுக்கு முன்னாடியே சைனாக்காரன் அந்த மார்க்கெட்டை காலி பண்ணி விட்டான். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால இந்தியா பின்னாடி வந்து நிற்கிறாங்க. இந்தியா பின்னாடி வந்து நின்றுக்கிட்டு ஃபைவ் ஜியை மொத்தமாக தூக்கி என்கிட்ட கொடுத்துருன்னு வாங்கிட்டாங்க. இப்போ ஃபைவ் ஜியை வச்சுக்கிட்டு ஈலான் மஸ்க்கு நல்ல தீபாவளி கொண்டாடுவார். நாம் எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கணும். ஸோ அதானி என்ற ஒரு தனி நபருக்காக மோடி என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு, மொத்த இந்தியாவையும் அடகு வச்சிட்டாரு. அடகு வச்சது தான் இது, வேற என்ன அர்த்தம்? ஃபைவ் ஜினா அப்படிங்கிற ஃபோர் ஜி மாதிரியே ஏலத்தில் விட்டுருக்கணும். ஏலமே விடாம வேற எந்த கம்பெனியும் கூப்பிடாம, இல்லை இவங்க தான் கம்மியான டெண்டர் கொடுத்தாங்க அது இதுன்னு எதுவுமே கிடையாது. அப்படியே தூக்கி நேராக இருந்தால் வச்சுக்கோ, நீ வச்சு என்னமாச்சும் பண்ணிக்கோ, எங்கள் ஆளை மட்டும் எதுவும் பண்ணாமல் பார்த்துக்கோ அப்படின்றது மட்டும்தான் ஒரே ஒரு ஒப்பந்தம். இதில் வேற எந்த ஒப்பந்தமும் கிடையாது. மோடிக்காக தவ இந்தியாவையே சாரி அதானிக்காக இந்தியாவே அடகு வைத்த மோடி அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்குறோம். ஸோ இது இந்த செய்தி உங்களுக்கு புரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு புரிகிற மாதிரி சொல்ல ட்ரை பண்ணியிருக்கிறேன். புரியவில்லை என்றாலும் கேளுங்க. மேலும் விவரங்களோடு மீண்டும் இன்னொரு காணொலியில் பேசுவோம். இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.